திருமலை கன்சைட் வதை முகாம் விவகாரம், கடற்படையினுடைய முன்னாள் உளவுத்துறை பிரதானி மொஹட்டி சிஐடியினால் கைது என்பதான ஒரு செய்தி வீரகேசரி பிரதான தலைப்புச் செய்திகளில் ஒன்றாக வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை காணலாம். முதற் பக்கத்தில் இது குறித்த தகவல் வெளியாக இருக்கிறது. ஏனைய பத்திரிகைகளிலும் இது குறித்த தகவல்கள் இன்றைய தினம் பத்திரிகைகளில் வெளியாக இருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே அந்த விடயங்கள் குறித்து இப்பொழுது விரிவாக பார்க்கலாம். கடற்படையின் முன்னாள் உளவுத்துறை பிரதானி ஓய்வு பெற்ற ரியர் அட்மிரல் சரத் மொஹட்டி சிஐடியினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அளவு போலீசாரால் கைது செய்யப்பட்ட சாந்த சமரவிக்ரம அல்லது கேகாலை சாந்த என்பவரை போலீசாரின் துணையுடன் கடத்தி காணாமலாக்கிய சம்பவம் தொடர்பான விசாரணைகளில் வெளிப்படுத்தப்பட்ட சான்றுகளின் பிரகாரம் அப்போது திருகோணமலை கன்சைட் சித்திரவதை நிலத்தடி சிறை பொறுப்பளிக்கப்பட்டிருந்ததாக கூறப்பட்ட கடற்படை உளவுத்துறை பிரதானி என்னும் பதவியில் அவர் இருந்தமையை மையப்படுத்திதான் இந்த கைது இடம்பெற்றிருப்பதாகவே அந்த செய்தியும் சுட்டிக்காட்டுவதையும் நாங்கள் காணலாம். குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு நேற்று அழைக்கப்பட்ட அவர் விசாரணைகளின் பின்னர் சிஐடியின் சமூக கொள்கை விசாரணை பிரிவினால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதன் முன்னர் சம்பவம் இடம்பெற்ற காலப்பகுதியில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த போது கடற்படையின் புலனாய்வு பிரிவின் பிரதானியான முன்னாள் கடற்படை தளபதி நிஷாந்த உலுகேதென்ன செயற்பட்டிருந்த நிலையில் அவர் கைது செய்யப்பட்டு எதிர்வரும் 24ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். பொல்காவல நீதவான் நீதிமன்றில் இடம்பெறும் இது குறித்த வழக்கில் கேகாலை சாந்தவை கடத்தி திருகோணமலை கன்சைட் சிறைக்கு அழைத்துச் சென்று சட்டவிரோதமாக சிறை வைத்த போது கடற்படையின் புலனாய்வு பிரிவின் பிரதானியாக நேற்று கைது செய்யப்பட்ட ரியர் அட்மிரல் சரத் மொஹட்டியே இருந்ததாக சிஐடியின் விசாரணைகளில் தெரிய வந்திருக்கிறது. அதன்படியே இந்த கைது முன்னெடுக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. இந்த நிலையில் இந்த கடத்தல் மற்றும் காணாமலாக்கப்பட்டமை குறித்த சம்பவம் தொடர்பாக இதுவரை 12 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதில் 6 போலீசாரும் 6 கடற்படையினரும் அடங்குகிறார்கள். கைது செய்யப்பட்ட முன்னாள் கடற்படை உளவுத்துறை பிரதானி சரத் மொஹட்டி பொல்காவல நீதிமன்றில் DRUA Dassanayake முன்னிலையில் ஆஜர் செய்யப்பட்டிருந்தார். இதன்போது மன்றில் சிஐடியின் சமூக கொள்கை குறித்த விசாரணை பிரிவினுடைய பொறுப்பதிகாரி பிரதான போலீஸ் பரிசோதகர் இளங்கசிங்க மற்றும் சர்ஜன் ராஜபக்ச உள்ளிட்டோர் மன்றில் மேலதிக அறிக்கையுடன் ஆஜராக்கி சந்தேக நபரை விளக்கமறியலில் வைக்க கோரிக்கை விடுத்திருந்தார்கள். குறித்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட நீதவான் சரத் மொஹட்டியை எதிர்வரும் 24ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைப்பதற்கு உத்தரவிட்டிருப்பதாகவே அந்த செய்தியும் பிரதானமாக வெளிப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.